Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
மனநலம் பாதிக்கப்பட்ட மகன் தன்னுடைய வயது முதிர்ந்த தாய நடுரோட்டுக்கு கட்டிலோடு இழுத்து வந்த பரபரப்பு சம்பவம். வாகனங்கள் போகக்கூடிய சாலையில கட்டில்ல அமர்ந்து செய்வதறியாது திகைத்து போயிருக்காங்க மூதாட்டி ஒருத்தங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட மகன் வயதான தன்னுடைய தாய துன்புறுத்திட்டு வரதா கூறப்படுது. என்ன நடந்தது விரிவா அந்த வீடியோல பார்க்கலாம். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்பட்டி பகுதியை சேர்ந்தவங்க மூதாட்டி முத்துப்பிள்ளை. இவங்களுடைய மகன் ராஜேந்திரன். இவரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லப்படுது. வயது முதிர்ந்து இருக்கக்கூடிய முத்துப்பிள்ளையால வேலைக்கு போக முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமா தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்திலேயே அமர்ந்து அங்க வரக்கூடிய மக்கள் கிட்ட யாசகம் பெற்றுட்டு வராங்க முத்துப்பிள்ளை. இந்த நிலையில தான் சம்பவத்தப்போ முத்துப்பிள்ளையினுடைய மகன் ராஜேந்திரன் மருத்துவமனைக்கு வந்ததா கூறப்படுது. அங்க இருக்கக்கூடிய கட்டில்ல முத்துப்பிள்ளை அமர்ந்திருந்த நிலையில முத்துப்பிள்ளை கிட்ட வாக்குவாதம் மாதிரி செஞ்சு அவங்கள கட்டிலோட இழுத்து சாலைக்கு நடுவுல கொண்டு வந்து ராஜேந்திரன் போட்டதா கூறப்படுது. சாலையில வாகனங்கள் அணிவகுத்து போகக்கூடிய நிலையில செய்வதறியாது திகைத்து அந்த கட்டிலேயே அமர்ந்திருந்திருக்காங்க முத்துப்பிள்ளை. உடனடியா காவலுக்கு போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. விரைந்து வந்த போலீசார் உடனடியா மூதாட்டியை மீட்டு சாலையோரமா அமர வச்சிருந்திருக்காங்க. அப்போ மூதாட்டியுடைய மகன் மனநலம் பாதிக்கப்பட்ட ராஜேந்திரன் சாலையில படுத்து பிறண்டிருக்காரு. அதுக்கப்புறமா வலுக்கட்டாயமா அவரையும் மீட்டிருந்திருக்காங்க போலீசார். இதை தொடர்ந்து மூதாட்டிய முதியோர் காப்பகத்திலையும் மனநலம் பாதிக்கப்பட்ட ராஜேந்திரனை மனநல காப்பகத்திலையும் விடுறதுக்கான முடிவு எடுத்திருந்திருக்காங்க போலீசார். இந்த சம்பவத்தால அந்த பகுதியில பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
Subscribe to oneindia and never miss an update.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.